கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோசுவா 1:9.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இது பழைய உடன்படிக்கையில சொல்லப்பட்ட வசனம். ஆனா நமக்கும் அது சொல்லப்பட்ட வசனம். இப்பொழுது அவர் நம்ம கூட இல்ல, எங்க இருக்கிறாரு? நமக்குள் இருக்கிறார். யோசுவா இருந்த காலகட்டத்தை விட ஒரு சிறந்த உடன்படிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசுவா கூட தான் தேவனால இருக்க முடியும். ஆனா தேவனால இப்போ நமக்குள்ள என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். சிறந்த வாக்குத்தத்தங்களின் மேல் ஸ்தாபிக்கப்பட்ட சிறந்த உடன்படிக்கையின் கீழே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த உடன்படிக்கையின் கீழே யோசுவாவால அத்தனை பிரச்சனைகளையும் மேற்கொள்ள முடிந்தது என்றால், அப்போ சிறந்த உடன்படிக்கையின் கீழே, சிறந்த வாக்குத்தத்தங்களின் மேல் ஸ்தாபிக்கப்பட்ட சிறந்த உடன்படிக்கையின் கீழே நம்ம கூட இல்லை, நமக்குள் தேவன் என்ன செய்கிறாரா? இருக்கிறார். நீங்க என்ன இக்கட்டான சூழ்நிலைகளை நின்று கொண்டிருந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அப்போ நாம் அதை மேற்கொள்ளுவது எத்தனை அதிக நிச்சயம் இல்லையா? அதனாலதான் ஒரு வசனம் சொல்லுது, நான் உங்களை தனியாக விடவில்லை. அவர் நம்ம தனியா என்ன செய்யலையா? விடவில்லை. நமக்குள் இருக்கிறாரே, அவர் என்ன செய்கிறார்? நம்மை காத்து கொள்றாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. என்ன செய்கிறாரா? நம்மை காத்து கொள்கிறார். அவர் எப்படி காத்து கொள்றார் தெரியுமா? ஆதியாகமம் 28:15.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. எதுக்கு நம்ம கூட இருக்கிறாரா? எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் நம்மளை என்ன செய்து கொள்றாரா? காத்து கொள்கிறார். உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
இது எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டது அப்படின்னா, யாக்கோபு தன் சகோதரனை ஏமாற்றி தந்தையிடம் ஆசிர்வாதங்களை வாங்கி கொண்டு ஏசாவுக்கு பயந்து உயிர் பிழைப்பதற்காக தன்னுடைய மாமா வீட்டிற்கு ஓடி போகும்போது தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்து. அடுத்து ஒரு 21 வருடம் ஒரு அடிமைத்தன வாழ்க்கைக்குள் அங்கு யாக்கோபு செல்லுகிறார். அந்த 21 வருடமும் நான் உன் கூட இருந்து உன்னை நான் என்ன செய்ய போறேன்? காத்து கொள்ள போகிறேன். உன்னை நான் தனியா விட போறது இல்லை. நீ அந்த அடிமையாகவே இருக்க போறது இல்லை. அது நிரந்தரம் அல்ல, அது தற்காலிகம். உன்னை காத்து திரும்ப நான் என்ன செய்வேன்? உன்னை வர பண்ணுவேன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இங்க யாக்கோபுவோட தகுதியை பார்த்து இதை சொல்றாரா? இல்ல அவருடைய வார்த்தைக்கு அவர் உண்மையா இருப்பதினால், அவர் அன்பாக இருப்பதினால், அவர் கிருபை நிறைந்தவராக இருப்பதினால் இந்த வார்த்தையை கொடுக்கிறாரா? அவர் அன்பாக இருக்கிறார். அங்கு ஆபிரகாமுக்கு பண்ணின உடன்படிக்கைக்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் கிருபையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் பூமியில் உள்ள எல்லாவற்றின் மீதும் நிறைந்திருக்கிறதுன்னு சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய இரக்கம் அவருடைய கைகளின் கிரியைகள் மேல என்ன செஞ்சிருக்குதா? நிறைந்திருக்கிறது. அந்த கிருபை எல்லார் மேலையும் செயல்படுறதுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா? காத்து கொண்டிருக்கிறது. அங்க யாக்கோப எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அவர் காத்து கொண்டார் தெரியுமா? ஒவ்வொரு ஏமாற்றுகளிலும், ஒவ்வொரு துரோகங்களிலும். அங்கு லாபான் அத்தனை முறை சம்பளத்தை மாற்றுவார். ஒரு மனைவி, ரெண்டு மனைவி இல்லை, எத்தனை மனைவி? 4 மனைவி, அத்தனை பிள்ளைகள். அவருக்கு குடும்பத்துக்குள்ளேயும் சமாதானம் கிடையாது. அங்க வயல்வெளிக்கு போய் ஆடு மேய்க்க போனா அங்கேயும் அவருக்கு என்ன கிடையாது? சமாதானம் கிடையாது. இதுக்கு மத்தியில அவர் அந்த சமாதானத்தை யார்கிட்ட இருந்து பெற்றிருக்க முடியும்? வீட்டுக்கு வந்தா மனைவிகளுக்கிடையே சண்டை, வயல்வெளிக்கு போனா லாபானுடைய பிள்ளைகளுக்கிடையே சண்டை. இந்த இடத்துல யாக்கோபை காத்த அதே தேவன் இன்று நம்மையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? காத்து கொண்டிருக்கிறார். நீங்க நினைக்கலாம், நான் எந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு சமாதானம் இல்லையே, எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை வருது, எந்த இடத்துல இருந்தாலும் என்னை மனிதர்கள் எதிர்க்கிறார்கள், என்னை புரிந்து கொள்ளுவார் யாரும் இல்லையே. இங்க யாக்கோபு எதிர்கொண்ட பிரச்சனைகளை விடவா? இல்லை. அவருக்கு சமாதானத்தை கொடுத்து அவரை காத்த தேவன் இன்று நம்மையும் காக்கும்படிக்கு அவர் எங்க இருக்கிறாரா? நமக்குள்ள இருக்கிறார். அங்க காத்து கொண்டது மாத்திரம் இல்ல, யாக்கோபு செய்ததெல்லாம் வாய்க்க செய்தாரா.
லாபான் அவரை ஏமாற்ற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அங்கு தேவன் யாக்கோபை என்ன செய்கிறார்? காத்து கொள்ளுகிறார். அங்கு என்ன யாக்கோபு தேர்ந்தெடுக்கிறாரோ அது அங்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. அவர் காக்கிற தேவன் மட்டும் இல்லை, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு தயவு உண்டாக செய்கிற தேவனாய் இருக்கிறார். தயவு நமக்கு மேற்குலையும் கிழக்குல இருந்து வராது. எங்க இருந்து வரும்? கர்த்தரிடத்திலிருந்து வரும். இது தெரியாததுனாலதான் மனிதர்கள் மனிதர்கள் பின்னாடி தயவை தேடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? போய் கொண்டு இருக்கிறோம். இல்லை இல்லை, நீங்க அவருடைய உறவுக்குள்ள சென்று பாருங்க, அவருடைய தயவை நீங்க பெற்று பாருங்க. மனிதர்களுடைய தயவு உங்க பின்னாடி நிழல் போல வரும். ஒவ்வொரு தேவ மனிதர்களும் இதை ருசிச்சு பார்த்திருக்கிறாங்க. இந்த அனுபவத்துக்குள்ள அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த தயவு இயல்பாகவே வரும். ஏன் உனக்கு செய்யறேன்னு தெரியல, ஆனா நான் செய்கிறேன்னு சொல்லி அந்த தயவு உங்களுக்கு செய்யறதை நீங்க என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஏன்னா அந்த தயவு அவங்க கிட்ட இருந்து வரல, யார்கிட்ட இருந்து வருது? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. அங்கு 14 வருடங்களுக்கு மேலாக அவர் மனைவிக்காக அங்கு ஊதியம் இல்லாம சம்பாதித்து கொடுக்கிறார். அங்கு யாக்கோபு லாபானோட பார்வையில ஒரு பொன் முட்டை இடுகிற ஒரு வாத்து. அவரை விடுறதுக்கு அவருக்கு என்ன வராது? மனசு வராது. ஏன்னா யாக்கோபு கூட கர்த்தர் இருக்கிறதை லாபான் காண்கிறார். அவர் செய்வதெல்லாம் அங்க என்ன செய்து வாய்க்கிறது. அவரை விடுறதுக்கு அவருக்கு என்ன வரல? மனசு வரல. தேவன் சொல்றாரு, உன் தேசத்துக்கு உன் தகப்பன் வீட்டுக்கு என்ன செய், திரும்பி போ. லாபான் அவருடைய ஆடுக்கெல்லாம் முடி கத்தரிக்க போகிற சமயத்துல யாக்கோபு தன்னோட மனைவி, பிள்ளைகள், அவர் சம்பாதித்த ஆடு மாடுகளெல்லாம் கூட்டிட்டு என்ன செய்யறாரு? கிளம்பி விடுகிறார். 3 நாள் தூர பிரயாணம். யாக்கோபுக்கு நல்லா தெரியும், லாபான் திரும்பி நம்மளை பிடிக்க என்ன செய்வாரு? வருவார். யாக்கோபுவை விட லாபான் பெருத்தவர். அவர்கிட்ட ஆள்பலம் இருந்தது, அவர்கிட்ட எல்லா பலமும் இருந்தது. நினைத்தால் அவர் யாக்கோபை என்னனாலும் செய்ய முடியும். யாக்கோபு போய் தன்னோட மனைவி பிள்ளைகளை ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்க முடியாது. ஏன்னா அவர் கையில இருக்கிறது ஒரு பெரிய கூட்டம். அந்த ஆடு மாடுகளை அவர் எங்க கொண்டு போய் ஒளிச்சு வைக்க முடியும்? அவருக்கு நல்லா தெரியும், பின்னாடி திரும்பி லாபான் என்ன செய்வாரு? வருவார். அதே போல லாபான் தன்னுடைய சொந்த பந்தங்களை கூட்டிட்டு என்ன செய்கிறார்? வருகிறார். லாபானுடைய கனவில் தேவன் தோன்றி யாக்கோபுக்கு விரோதமாக நீ என்ன செய்யக்கூடாது? ஒரு தீங்கும் செய்யக்கூடாது. இந்த தயவு யார்கிட்ட இருந்து வரும்? தேவன் கிட்ட இருந்து தான் வரும். நமக்கு விரோதமாக வருகிறவர்களையும் சமாதானமாக பண்ண செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
நமக்காக வழக்காடுகிற தேவனாயிருக்கிறார். நம்மை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு அனாதியானது. அந்த பாதுகாப்பை நம்ம உணர்ந்து கொண்டோம்னு சொன்னா அந்த பாதுகாப்பை உலகத்திலையும் உலக பொருட்கள்லையும் மனிதர்களிடத்திலையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தேட மாட்டோம். அந்த பாதுகாப்பு மிக மிக பெரியது. ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.